சொர்க்கவாசல் உண்மையில் எங்கே இருக்கிறது? வைகுண்டத்தின் கதவுகள் திறக்கப்படும் அந்த ஒரு நொடியில் கோடிக்கணக்கான பாவங்கள் எப்படி எரிக்கப்படுகின்றன? ஒரு பெண்ணின் பார்வையால் எரிந்து சாம்பலான அசுரன் யார்? முனிவரின் சாபத்தையே வென்ற பக்தனின் மர்மம் என்ன? இன்றும் ஸ்ரீரங்கத்தில் நடக்கும் அந்த அதிசயத்தின் பின்னால் இருக்கும் நம்மாழ்வாரின் ரகசியம் என்ன? உங்கள் வாழ்வின் தலையெழுத்தையே மாற்றப்போகும் வைகுண்ட ஏகாதசியின் முழுமையான ரகசியங்கள் இதோ உங்களுக்காக. ஓம் நமோ நாராயணாய. ஆன்மீக அன்பர்களுக்கும் OmSivayaNamaRaji channel நேயர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்று நாம் காணப்போவது ஒரு சாதாரண திருவிழாவை பற்றி அல்ல. மனித பிறவியின் இறுதி இலக்கான மோட்சத்தை அடைய வழிகாட்டும் வைகுண்ட ஏகாதசி என்னும் மகத்தான நாளை பற்றி. அலைபாயும் மனதை அடக்கி இந்த புனித கதைகளை கேட்பது ஒரு கோடி தவம் செய்வதற்கு சமம். வாருங்கள், வைகுண்ட வாசலின் ரகசியங்களை தேடி பயணிப்போம். ஏகாதசி என்பது கேலண்டரில் வரும் ஒரு நாள் மட்டுமல்ல, அது ஒரு தெய்வீக சக்தி. முரன் என்பது இந்து புராணங்களில் விவரிக்கப்படும் ஒரு வலிமை மிக்க அசுரன் ஆவான். இவனை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் இதோ. முரன் பிரம்மனிடம் வரம் பெற்று தேவர்களையும் முனிவர்களையும் நடுங்கச் செய்த ஒரு அசுரன். அவனுடைய வரத்தின் வலிமையால் யாராலும் அவனை வெல்ல முடியவில்லை. அவன் தேவேந்திரனை தோற்கடித்து இந்திரலோகத்தையே தன்வசப்படுத்தினான். பாதிக்கப்பட்ட தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் தஞ்சம் புகுந்தனர். மகாவிஷ்ணு முரனுடன் போரிடச் சென்றார். இந்த போர் பல ஆயிரம் ஆண்டுகள் நீடித்தது. முரனின் வலிமையை கண்டு வியந்த பெருமாள் அவனை ஒரு தந்திரத்தால் வெல்ல நினைத்தார். போரின் இடையே களைப்படைந்தது போல நடித்த பெருமாள் பத்ரிகாசிரமத்திலுள்ள ஒரு குகையில், அதாவது சிம்மவதி என்ற குகை, சென்று ஓய்வெடுத்தார். பெருமாள் தூங்குவதைக் கண்ட முரன் இதுதான் சமயம் என்று அவரை கொல்ல துணிந்தான். முரன் பெருமாளை தாக்க முற்பட்ட போது மகாவிஷ்ணுவின் திருமேனியிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான பெண் சக்தி தோன்றினாள். அந்த பெண் தெய்வம் தன் ஒரு பார்வையாலேயே முரனை எரித்து சாம்பலாக்கினாள். விழித்தெழுந்த பெருமாள் அந்த தேவிக்கு ஏகாதசி என்று பெயரிட்டார். முரனை அழித்த அந்த தேவி தோன்றிய நாளையே நாம் வைகுண்ட ஏகாதசி என கொண்டாடுகிறோம். அம்பரீஷன் சூரிய வம்சத்தை சேர்ந்த அரசன். ஸ்ரீராமனின் முன்னோர்களில் ஒருவர். ஏழேழு தீவுகளையும் ஒட்டுமொத்த பூமியையும் ஆண்ட பேரரசன். அவரிடம் அளவற்ற செல்வம் இருந்தது. ஆனால் அவர் மனம் எப்போதும் மகாவிஷ்ணுவின் பாதங்களிலேயே இருந்தது. அவர் கைகள் இறைவனின் ஆலயத்தை சுத்தம் செய்தன, கால்கள் கோயிலுக்கு நடந்தன, கண்கள் இறைவனை கண்டன, நாக்கு அவன் புகழை பாடியது. அவர் ராஜரிஷி என்று அழைக்கப்பட்டார். அம்பரீஷன் ஒரு முறை தொடர்ந்து ஒரு வருடம் மகா துவாதசி விரதத்தை மேற்கொள்ள முடிவு செய்தார். இதன்படி ஏகாதசி அன்று முழுமையாக பட்டினி இருந்து மறுநாள் துவாதசி திதி முடிவதற்குள் உணவருந்த வேண்டும். இதற்கு பாரணை என்று பெயர். விரதத்தின் கடைசி நாளாக மார்கழி ஏகாதசி வருகிறது. அம்பரீஷன் விரதத்தை முடித்துவிட்டு பிராமணர்களுக்கு அன்னதானம் வழங்கிவிட்டு உணவருந்த தயாரானார். அப்போது கோபத்திற்கு பெயர் பெற்ற துர்வாச முனிவர் அங்கு வந்தார். அம்பரீஷன் அவரை வரவேற்று தன்னுடன் உணவருந்த அழைத்தார். துர்வாசர், நான் நதியில் நீராடி நித்திய கடமைகளை முடித்துவிட்டு வருகிறேன், அதுவரை காத்திரு என்று கூறி சென்றார். துர்வாசர் செல்ல நேரமாகிக் கொண்டே இருந்தது. துவாதசி திதி முடிய இன்னும் சில நிமிடங்களே இருந்தன. திதி முடிவதற்குள் பாரணை செய்யாவிட்டால் ஓராண்டு விரதமும் வீணாகிவிடும். முனிவர் வருவதற்கு முன் சாப்பிட்டால் அது அதிதிக்கு செய்யும் அவமானம். அங்கிருந்த அறிஞர்களிடம் ஆலோசித்தார். அவர்கள் தண்ணீர் பருகுவது உண்பதற்கும் சமம், உண்ணாததற்கும் சமம் என்று வழிகாட்டினர். அதன்படி பெருமாளை நினைத்து துளசி தீர்த்தத்தை மட்டும் அருந்தி விரதத்தை பூர்த்தி செய்தார். நீராடிவிட்டு வந்த துர்வாசர் ஞான திருஷ்டியால் அம்பரீஷன் தீர்த்தம் அருந்தியதை அறிந்தார். என்னை விட உன் விரதம் பெரிதா என்று கர்ஜித்தார். தன் தலையிலிருந்து ஒரு முடியை பிடுங்கி எறிந்தார். அதிலிருந்து கிருத்தியை என்ற அரக்கி தோன்றி அம்பரீஷனை நோக்கி பாய்ந்தது. அம்பரீஷன் பயப்படவில்லை. நாராயணா என்று கைகூப்பி நின்றார். தன் பக்தனுக்கு ஆபத்து என்றவுடன் மகாவிஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் மின்னல் வேகத்தில் வந்து அரக்கியை அழித்தது. அது நில்லாமல் துர்வாசரை துரத்தத் தொடங்கியது. பிரம்மாவிடம் சென்றார். பிரம்மா கைவிரித்தார். சிவனிடம் சென்றார். சிவனும் விஷ்ணுவின் ஆயுதத்தை அவரே திரும்ப பெற முடியும் என்றார். இறுதியில் வைகுண்டத்திற்கே சென்றார். மகாவிஷ்ணு அப்போது சொன்னார், அகம் பக்த பராதீனோ, முனிவரே, நான் சுதந்திரமானவன் அல்ல. நான் என் பக்தர்களுக்கு கட்டுப்பட்டவன். என் இதயம் பக்தர்களிடம் இருக்கிறது. என் பக்தன் அம்பரீஷனிடம் சென்று மன்னிப்பு கேளுங்கள். துர்வாசர் ஓடி வந்து அம்பரீஷனின் காலில் விழுந்தார். மனமுருகிய அம்பரீஷன் சக்கரத்தை சாந்தப்படுத்தினார். ஒரு வருடம் காத்திருந்த பிறகே அம்பரீஷன் அன்று உணவருந்தினார். முனிவரும் ஆசீர்வதித்தார். 12 ஆழ்வார்களில் முதன்மையானவர் பாண்டிய நாட்டில் திருக்குருகூர், அதாவது ஆழ்வார் திருநகரி என்னும் ஊரில் பிறந்தார். பிறந்தது முதல் அழவில்லை, பால் அருந்தவில்லை, கண் திறக்கவில்லை. 16 ஆண்டுகள் புளியமரத்தின் பொந்துக்குள் யோக நிலையில் இருந்தார். மதுரகவி ஆழ்வார் கேட்ட கேள்வியால் வாய் திறந்து பேசத் தொடங்கி 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடினார். நம்மாழ்வார் பரமபதம் அடைய விரும்பினார். ஒரு மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று மகாவிஷ்ணு அவருக்கு நேரில் காட்சியளித்து வைகுண்டத்திற்கு அழைத்து சென்றார். இறைவா, நான் மட்டும் வைகுண்டம் வந்தால் போதாது, என் அடியார்கள், பக்தர்கள் என அனைவருக்கும் நீ மோட்சம் அளிக்க வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு பெருமாள், யார் ஒருவர் இந்த ஏகாதசி திருநாளில் உன்னை பின்தொடர்ந்து வந்து வைகுண்டத்தின் வடக்கு வாசல் வழியாக என்னை தரிசிக்கிறார்களோ அவர்களுக்கு நான் மோட்சம் அளிப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். வடக்கு திசை என்பது குபேர திசை மற்றும் முக்தி திசை. வைகுண்டத்தின் தலைவாயில் வடக்கு நோக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில்தான் இந்த சொர்க்கவாசல் திறப்பு உலக புகழ்பெற்ற விழாவாக மாறியது. திருமங்கை ஆழ்வார் இந்த விழாவை தொடங்கினார். பின்னாளில் ராமானுஜர் இதை முறைப்படுத்தினார். சொர்க்கவாசல் திறக்கப்படும் போது கருவறை இருளிலிருந்து உற்சவர் ஒளியை நோக்கி வருகிறார். இது நம் மனதிற்குள் இருக்கும் அறியாமை என்னும் இருள் நீக்கி ஞானம் பிறப்பதை குறிக்கிறது. நம்மாழ்வாரை போல நாம் இறைவனிடம் முழுமையாக சரணடைந்தால் நம்முடைய பாவ கதவுகள் மூடப்பட்டு மோட்ச கதவுகள் திறக்கப்படும். உங்கள் முந்தைய கதையில் வந்த முரண் என்ற அசுரன் நம்மிடம் இருக்கும் ஆணவம். அந்த ஆணவத்தை அழித்தால் மட்டுமே சொர்க்கவாசல் வழியாக இறைவனை அடைய முடியும். பக்தர்களே, சொர்க்கவாசல் என்பது வெறும் ஒரு மரக்கதவு அல்ல. அந்த வாசல் வழியாக நாம் கடந்து செல்லும் போது இனி நான் தீய செயல்கள் செய்ய மாட்டேன், இறைவனின் பாதையிலேயே நடப்பேன் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தரிசனம் முழுமையடையும். மதிய உணவு மட்டும் உண்டு இரவு எளிமையான உணவை உட்கொள்ள வேண்டும். ஏகாதசி உபவாசம். உப என்றால் அருகில், வாசம் என்றால் தங்குதல். அதாவது இறைவனுக்கு அருகில் தங்குவது. உடல்நிலை சீராக இருப்பவர்கள் நீர் கூட அருந்தாமல் இருக்கலாம். அன்று அரிசியில் முரண் மறைத்திருப்பதாக ஐதீகம். அதனால் அரிசி உணவு கூடாது. இரவு விழித்திருப்பது புலன்களை அடக்கும் பயிற்சியாகும். துவாதசி பாரணை. சூரிய உதயத்துக்கு பிறகு துளசி தீர்த்தம் அருந்தி விரதத்தை முடிக்க வேண்டும். 21 வகை காய்கறிகளில் முக்கியமாக அகத்தி கீரை நச்சு நீக்க, நெல்லிக்காய் குளிர்ச்சி, சுண்டைக்காய் கிருமி நீக்க இருக்க வேண்டும். பலன்கள்: ஆன்மீக பலன், மோட்சம் மற்றும் பாவ விமோசனம். மன ரீதியான பலன், மனம் ஒருநிலைப்படும், புலன்கள் அடங்கும். அறிவியல் பலன், உடல் சுத்திகரிப்பு. பட்டினி இருக்கும்போது மூளையில் ஹீட்டோன் உற்பத்தியாகி சிந்திக்கும் திறன் அதிகரிக்கும். பக்தர்களே, விரதம் என்பது உடலை வருத்துவதற்காக அல்ல, இறைவனை உணருவதற்காக. உணவை விடுவதை விட கெட்ட எண்ணங்களை விடுவதே உண்மையான விரதம். இந்த வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் இந்த புனிதமான கதைகளை கேட்ட உங்கள் அனைவருக்கும் அந்த நாராயணனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நேயர்களே, மோட்சத்திற்கு வழிகாட்டும் இந்த சொர்க்கவாசல் கதையை நீங்கள் கேட்டது போல உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் கேட்டு புண்ணியம் பெற இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இன்றைய பதிவில் உங்களுக்கு மிகவும் பிடித்த பகுதி எது? முரண் வதமா, அல்லது அம்பரீஷனின் பொறுமையா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். ஓம் நமோ நாராயணாய என்று கமெண்ட் செய்து உங்கள் பக்தியை வெளிப்படுத்துங்கள். நமது ஓம் சிவாய நம ராஜி சேனலில் இது போன்ற இன்னும் பல அரிய ஆன்மீக ரகசியங்களையும் புராண கதைகளையும் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். அந்த பயனுள்ள வீடியோக்களை தவறாமல் பார்க்க உடனே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் பேராதரவுதான் இது போன்ற ஆன்மீக தேடல்களை தொடர எங்களுக்கு பெரும் ஊக்கமாக இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்ததொரு அற்புதமான ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நாராயண நாமம் சொல்லுவோம், பதி பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.